மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிருக்கு வந்து முதல் மருந்தாக என்னென்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல் பயிருக்கு வந்து நிறையா மருந்துகள் இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்பா சாகுபடி வந்து நமக்கு ஆரம்பிச்சிருச்சு. அனைத்து ரகங்களும் எந்த ரகமாக இருந்தாலும் சரி, எந்த பயிர் போட்டிருந்தாலும் முதல் மருந்து என்ன அடிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் வந்து நடவு நட்டிருந்தாலும் சரி தான், அல்லது விதப்பு போட்டிருந்தாலும் சரி தான், எப்படி இருந்தாலும் வந்து இதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் மருந்தை மட்டும் நம்ம கொடுத்தோம்னா முதல் மருந்து எப்படி தாய்ப்பால் வந்து நம்ம முக்கியமோ அதே மாதிரி வந்து நெல் பயிருக்கு வந்து முதல் மருந்து மிக முக்கியம். ஏன்னா ஊட்டச்சத்துக்கள் நம்ம கொடுக்குறோம், பயிர் வளர்கிறதுக்கு, வேர் வளர்ச்சிக்கு, வேர் தூர் கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து மருந்தும் வந்து நீங்கள் முதல்ல வந்து வரக்கூடிய பூச்சிகள் நோய்களுக்கு தக்க மருந்து அடிச்சிட்டிங்கன்னா அது வந்து அடுத்த ஒரு 90 நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் 30 நாள் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா. ஸோ இந்த சேனலை வந்து போட்டக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இதை எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, இதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களுக்கு வேறு என்னென்ன தகவல் வேளாண்மை பற்றியில் வேணுன்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் தகவல் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். முதல்ல பார்த்தீங்கன்னா நாற்றுல வந்து உங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை வரும் பார்த்தீங்கன்னா, நாற்றுல வந்து இலைப்பேன் அதிகமாக வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலை புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும், இலையில் வெச்சலை வச்சு துப்புன மாதிரி இருக்கும். இந்த பெருசாக பிரச்சனை வரும். இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் நடவு எடுத்து நட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், நடவு நட்டுட்டாங்கன்னா வந்து முக்கியமாக வந்து 5 வகையான பிரச்சனைகள் வருவாங்க நடவு நட்டுறது பிறகு. நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இலைப்பேன். இதுலேயுமே வந்து இலைப்பேன் இருக்கும். இலைப்பேன் அப்படின்றது வந்து த்ரிப்ஸ் அப்படிம்பாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும். இலையை வந்து முனை வந்து சுருட்டிக்கு வரும். வெங்காயத்தெலாம் பார்த்தீங்கன்னா இலை திருகல் இருக்கும், முனை சுருட்டிக்கிட்டு ஒரு பைப்பு மாதிரி இருக்கும். இது வந்து இலைப்பேன் அப்படிம்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு. இலை சுருட்டு புழு நெஃப்ளோக்ரோசிஸ் மெடினாலிஸ் அப்படிம்பாங்க. இது என்ன பண்ணுன்னா வந்து இலையை ரெண்டையும் சுருட்டிக்கிட்டு வாயிலிருந்த எச்சிலை வச்சு உள்ளே வந்து புழு இருக்கும். புழு தன்னைத்தானே சுருட்டிக்கிட்டு உலையை வந்து உட்காந்து சுரண்டி பச்சையத்தை வந்து சுரண்டி ஃபுல்லாக சாப்பிடுங்க. இது தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தெரியும், வெள்ளை வெள்ளையாக தெரியும், வெள்ளை அடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. இது என்ன காரணம்னா வந்து இந்த புழு வந்து உள்ளே இருக்க பச்சையத்தை முழுவதுமாக சுரண்டி சாப்பிட்றதுனால தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தெரியும். ஸோ இலை சுருட்டு புழு இது வந்து முக்கியமாக வந்து எல்லா இடத்துலையும் காணப்படுங்க. நிழலான இடத்துல வந்து மிக அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து ஆனைக்கொம்பன் ஈ அப்படிம்பாங்க. ஆனைக்கொம்பன் ஈயும் பார்த்தீங்கன்னா இப்போ பெருமாறியாக வந்து எல்லா இடத்துலையுமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து பைப்பு மாதிரி தான் சுருட்டிக்கிட்டு இருக்கும். உள்ளே பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃப்ளை இருக்குங்க. அடுத்தது மிக முக்கியமானதாக பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி.
குருத்து பூச்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பூச்சி. இது வந்து ரெண்டு வகையில் வந்து ஏற்படுங்க. ஃபஸ்ட்டு வந்து 30 நாளுக்குள்ளே இதோட வாழ்க்கை சுழற்சி, முதல் வாழ்க்கை சுழற்சி முடிஞ்சிடும். இரண்டாவது வாழ்க்கை சுழற்சி பார்த்திங்கன்னா இந்த நெல்லில் வந்து பால் கட்டுது பார்த்திங்களா, பால் கட்டும் பருவம், அந்த சமயத்தில் வந்து இரண்டாவது வந்து அதிகமாக சுழற்சி காணப்படுது. அதனால் வந்து இந்த குருத்து பூச்சி என்ன ஆகுனா, நீங்கள் மேலே நுனையை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கையோடு வந்துடும், தூரோடு வந்துடும். இப்போ என்ன ஆகுனா வந்து குருத்து பூச்சி இந்த உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு உள்ளே வந்து சாறை உறிஞ்சு குடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நம்ம வேரில் இருந்து நம்ம பயிருக்கு போகக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து இதோட தடைபட்டுரும். அப்போ குருத்து பூச்சி தாக்குதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா 60 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே பதறாயிரும், செடி வந்து பதறாயிரும். அதிலிருந்து வெளியே வரக்கூடிய கதிர்கள் வந்து எல்லாமே வெள்ளையாக இருக்கும். இது வந்து எதுக்கு வருதுன்னா வந்து அந்த மாதிரி கதிர் வெளியே வரும்போது ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கு இல்லையா, அப்போ போய் நம்ம மருந்தடிக்கிறது வேஸ்ட்டுங்க. எப்போ மருந்தடிக்கணும்னா 30 நாளுக்கு முன்பு இந்த குருத்து பூச்சி தாக்குதல் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இருக்குதோ இல்லையோ கட்டாயமாக வந்து முதல் மருந்து வந்து நம்ம 30 நாட்களுக்கு உள்ள ஒரு மருந்து வந்து கட்டாயமாக கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கும்போது தான் அது வந்து இலை சுருட்டு புழுவையும் பாதுகாக்கும், இலை குருத்து பூச்சியும் தடுக்கும், ஆனைக்கொம்பன் ஈ, த்ரிப்ஸு இது எல்லாத்துக்குமே தடுக்கக்கூடிய ஒரு பூச்சி மருந்து தான் வந்து நம்ம சொல்ல போகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் வருங்க. இலை புள்ளி, இலையில வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும், வெத்தலை வச்சு சுப்புற மாதிரி இருக்குங்க. ஹெல்மிந்தோஸ்போரியம் வாங்க, ஹெல்மிந்தோஸ்போரியம் லூஸ் ஸ்பாட்டுமாங்க. இது வந்து வெத்தலை வச்சு துப்புன மாதிரி இருக்கும். இதே வந்து 90 நாளைக்கு முதல்ல வந்து குலை நோயின்னு வருங்க. கண் மாதிரிவே இலை புள்ளி இருக்கும். அது வந்து பிளாஸ்ட் அப்படிம்பாங்க. அது வந்து அப்போ மேலே அடிக்கிறது, 90 நாள் அடிக்க மருந்து. இது 30 நாளில் வந்து உங்களுக்கு பிளாஸ்ட் வராது, இலை புள்ளி நோய் தான் இருக்கும், வெத்தலை வச்சு துப்புன மாதிரி இருக்கும். அதுக்கும் நமக்கு வந்து நோய் மருந்து சேர்த்து அடிச்சுக்கலாம். இது எல்லாத்துக்குமே வந்து இதெல்லாம் நோய் மருந்து. அப்புறம் வந்து நீங்கள் பொதுவாக வந்து ஜிங்க் சல்ஃபேட் போட சொல்லியிருக்கோம். சில பேர் ஜிங்க் சல்ஃபேட் போடாட்டினா கூட ஜிங்க் EDTA வடிவத்தில் இருக்கும். EDTAனா நீரில் கரையக்கூடிய வடிவத்தில் வந்து ஜிங்க்கு கிடைக்குங்க, 12%. இதுவும் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இதெல்லாம் என்னென்ன அளவில் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதை சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து முதல் மருந்துங்க. நீங்கள் கடையில் போய் கேட்கும்போது நீங்களாக போய் கேட்டிங்கன்னா அதிக அளவுப்படியான செலவு இருக்கும். இது வந்து மிக குறைந்த செலவில் வந்து நம்ம ஒரு சின்ன மருந்து நம்ம டோஸ் கொடுத்துட்டோம்னா எல்லா விதமான பூச்சிகளுக்கும் நோய்களுக்கும் நம்ம கட்டுப்படுத்தி கொடுக்கும். நான் சொன்னேன்ல, இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சி மற்றும் ஆனைக்கொம்பன் ஈ, இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் படுத்துறதுக்கு குளோரி பைரி பாஸ் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குங்க. 20 EC இருக்கும். இதே வந்து 50 ECயில் இருக்குது. குளோரி பைரிபாஸ் ப்ளஸ் சைப்பர் மெத்தின் கலந்து இருக்குது. அதெல்லாம் முதல்ல தேவையில்லை. வெறும் குளோரி பைரிபாஸ் வந்து 20 EC வந்து 350 மில்லிங்க ஒரு ஏக்கருக்கு, 350 மில்லி ஒரு ஏக்கருக்கு. இது பார்த்தீங்கன்னா டர்ஸ்பான் அப்படின்ற பேரில் இருக்கும். டர்ஸ்பான் அப்படின்ற பேரில் கிறிஸ்டல் கம்பெனியில் இருக்குங்க. இதை தவிர வெவ்வேறு கம்பெனியில் நிறையா மருந்துகள் இருக்குது. நீங்கள் குளோரி பைரிபாஸ் 20 EC அப்படின்றது முக்கியம். இன்னொன்று வந்து பிப்ரோனில்.
Fipronil 5% SC formulation, இது சாலுபுள் கான்சன்ட்ரேஷன் பிப்ரோனில். இது பார்த்திங்கன்னா வந்து சோனிக் ஃப்ளோ அப்படின்ற பேரில் டாடா கம்பெனியில் இருக்குங்க. சோனிக் ஃப்ளோ அப்படிம்பாங்க. 5% SC Tata கம்பெனியில் வந்து இது இருக்குது. டாடா கம்பெனியில் தவிர மற்ற கம்பெனிலையுமே வந்து இந்த ஃபிப்ரோனில் இருக்குது. பேயில் பார்த்தீங்கன்னா ரீஜெண்ட் அப்படின்ற பேரில் இருக்கும். பேரில் வந்து ரீஜெண்ட் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, அந்த பேரில் இருக்குங்க. அது கூட நம்ம வாங்கிக்கலாம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சிக்கும் இலை சுருட்டு புழுக்கும் உங்களுக்கு நல்லா கேட்டுருங்க. அடுத்து பார்த்து நம்ம இலை புள்ளி நோய் சொன்னோம் இல்லையா, வெத்தலை எச்சு துப்புன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இலை புள்ளி நோய், அதுக்கு வந்து நம்ம நோய் மருந்து கொடுக்கணும். அதுக்கு என்ன நோய் மருந்து கொடுக்கணும்னா கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோஜெப், இந்த ரெண்டு கலந்தது. கார்பன்டசிம் அப்படின்றது வந்து ஊடுருவி பாயக்கூடிய பூஞ்சான நஞ்சுங்க. மேங்கோஜெப்ன்றது தொடு நஞ்சு. ஸோ இது வந்து இலை வழியாக உள்ளே போய் செடிக்குள்ளேயும் போய் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும், மேலே தொடு நஞ்சாகவும் செயல்பட்டு அந்த இலை புள்ளிகளை எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இது வந்து குளோரிபைரிபாஸ் வந்து நம்ம 350 மில்லி சொல்லிட்டோம். ஃபிப்ரோனில் வந்து ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கலாம். இது கார்பன்டசிம் மேங்கோசெப் வந்து ஒரு 250 கிராம் வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு ஏக்கருக்குங்க. இது வந்து UPL கம்பெனியில் கிடைக்குங்க. சாஃப் அப்படின்ற பேரில் இருக்கும், சாப் பவுடரும்பாங்க. இது வந்து மற்ற நிறையா கம்பெனிலையும் கிடைக்குதுங்க. எந்த கம்பெனியில் விலை குறைவாக இருக்கோ நம்ம அதை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம துத்தநாகம் வந்து நம்ம முக்கிய நெல்லில் வந்து துத்தநாக பற்றாக்குறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஜிங்க்கு நம்ம ஜிங்க் சல்பேட் முதலே 20-15 நாளுக்குள்ளே போடணும். அப்படி ஜிங்க் சல்பேட் போட மறந்துட்டுன்னா EDTA form அப்படின்னு சொல்லுங்கள். 12% ஜிங்க் கிடைக்கும். எதுக்கு EDTA form சொல்கிறோம்னா இது வந்து தண்ணீரில் வந்து ஈஸியாக கலக்கக்கூடியது ஜிங்க்குங்க. ஸோ இந்த ஃபார்மில் வந்து நீங்கள் 100 கிராம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு எல்லாம் கலந்ததுன்னு சொல்லி கொடுப்பாங்க, அது அந்தளவுக்கு ரிசல்ட் கொடுக்காதுங்க. ஜிங்க்கு மட்டும் உள்ள EDTA ஃபார்மில் உள்ள ஜிங்க்கு 100 கிராம் நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கட்டாயமாக வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஜிங்க் சல்பேட் வந்து கீழே போட்டிங்கனாலும் பரவாயில்ல, இது வந்து தனியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது விலை கம்மியாக தான் வரும். ஆக்சுவலாக 8லேருந்து 10 டேங்க் வந்து நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கட்டாயமாக அடிக்கணுங்க. இதை விட கம்மியாக அடிக்கக்கூடாது, கம்மியாக அடித்தா கேட்காதுங்க. இன்னொன்று வந்து தண்ணீர் வந்து முடிஞ்சால் வந்து தண்ணீரை வந்து நம்ம இருத்துட்டு அடிக்கிறது பெஸ்ட்டு. இன்னும் தண்ணீர் இருக்கும்போது அடித்தோம்னா சரியாக வந்து நமக்கு படாது. இன்னொன்று வந்து காலை நேரத்தில் வந்து ஏர்லி மார்னிங் அடிக்காமல் ஒரு 8-9 மணிக்கு மேலே பகலில் வந்து வெப்பம் வந்த பிறகு நீங்கள் 8:30 மணிக்கு மேலே அடிச்சிங்கன்னா அந்த பனி எல்லாமே ஓடி போயிடும். அதனால் நம்ம அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து உங்கள் செடியில் பட்டு நல்லா வேலை செய்யறதுக்கு உதவும். மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா இதோட வந்து ஒட்டு பசையை கலந்துக்கலாம். ஒட்டு பசையும் டிஃப்ரெண்ட் டைப் இருக்குங்க. சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசையை நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஸ்ப்ரெட்டராகவும் செயல்படும். ஸ்ப்ரெட்டர்னால் ஒரு இடத்துல பட்டுச்சுன்னா செடி ஃபுல்லாக பரவும், மேலேருந்து கீழேயும் பரவும். அதனால் வந்து இந்த ஒட்டு பசை தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சின்ன வழிமுறையை கையாண்டு முதல் மருந்தாக வந்து நீங்கள் இந்த மருந்தை உபயோகப்படுத்தி குறைந்த செலவில் வந்து நமக்கு நெல்லில் வரக்கூடிய பூச்சி மற்றும் நோயை வந்து கட்டுப்படுத்தி அதிக மகசூல் எடுக்கலாம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.